நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கோயம்புத்தூர் City Municipal Corporation current notification 2025லேருந்து புதிதாக ஒரு வேலை வாய்ப்பு வச்சுருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு தாங்க. கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாப்பாக இருந்தாலுமே வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து ஒரு முக்கியமான வேலை வாய்ப்புங்க. எல்லாருமே அப்ளை பண்ணிக்கோங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்ட் வந்து கோயம்புத்தூருங்க. ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயிலுமே வந்து கிளியராக பார்க்குற மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா அர்பன் ஹெல்த் நர்ஸ் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. Staff nurse, pharmacist, microbiologist, lab technician, multipurpose health worker போஸ்ட்டுக்கான vacancy வந்து வர வச்சுருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சிலரி நர்ஸ் மிட் ஒய்ஃப் கோர்ஸ் முடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அர்பன் ஹெல்த் நர்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து, அதாவது டிப்ளமோ இன் ஜென்ரல் நர்சிங் முடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ இன் ஜென்ரல் நர்சிங் முடிச்சிருக்கவங்க, இல்லைனா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபார்மாசிஸ்ட் போஸ்ட்டு வந்து டிப்ளமோ இன் ஃபார்மாசி இல்லைனா பி ஃபார்ம் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் MSc medical microbiology medical graduate போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா MSc medical microbiology medical graduate முடிச்சிருக்கவங்க apply பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. லேப் டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு வந்து டிஎம்எல்டி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து எயித்து பாஸ் பண்ணியிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வேறு இப்போ வயது வரம்பு, ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அர்பன் ஹெல்த் நர்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து 40 வயது உள்ளாடி அப்ளை பண்ணுற மாதிரியும், பேலன்ஸ் இருக்கிற staff nurse, pharmacist, microbiologist, lab technician, multipurpose health ஒர்க்கருக்கெல்லாம் வந்து 35 வயது கூட இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அர்பன் ஹெல்த் நர்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து 14,000 ரூபாயும், ஸ்டாஃப் நர்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து 18,000 ரூபாயும், ஃபார்மாசிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து 15,000 ரூபாயும், மைக்ரோபயாலஜிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து 25,000த்துலேருந்து தொடங்கி 40,000 ரூபாயும், லேப் டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு வந்து 13,000 ரூபாயும், மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து 8,500 ரூபாயும் பர் மந்த் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்காக வந்து இந்த வேலை வாய்ப்பு செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மெரிட் லிஸ்ட், ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ, நேர்முக தேர்வு நடக்குங்க. நேர்முக தேர்வுலையும் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மாதிரி வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க எப்படி விண்ணப்பிக்கணும்னு. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 15/4/2025 ஏப்ரல் தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30/4/2025 ஏப்ரல் மாதம் எண்டு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டிய இதில் வந்து கரெக்டான உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களோட டீட்டெயிலை கிளியர் பண்ணி உங்களோட விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா அனுப்ப வேண்டிய முகவரி: மாநகர நல அலுவலர், பொது சுகாதார பிரிவு, மாநகராட்சி பிரதான அலுவலகம், கோயம்புத்தூர் மாநகராட்சி, 11/09, பெரிய கடைவீதி, கோயம்புத்தூர் 641001. அந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்து டவுட் கிளியர் பண்ணுறதுக்கான official website, official notification லிங்கெல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.